நடிகர் விஜய் அவருடைய கடைசி திரைப்படமான ஜனநாயகன் படத்தில் தற்போது நடித்து வருகிறார். இந்த படத்தில் நடித்து முடித்த பிறகு சினிமாவை விட்டு விலகி முழுவதுமாக அரசியல் பயணத்தில் ஈடுபட இருக்கிறார். எனவே அவருடைய கடைசி திரைப்படம் மீது எதிர்பார்ப்புகள் அதிகமாக நிலவியுள்ளது. இப்படத்தை இயக்குனர் எச் வினோத் இயக்கி வர கே வி என் நிறுவனம் தயாரிக்கிறது. இப்படத்தில் விஜயுடன் இணைந்து பூஜா ஹெக்டே, பாபி தியோல், மமிதா பைஜு, நரேன், கௌதம் மேனன் ஆகியோர் நடிக்கிறார்கள். இந்நிலையில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினத்தை முன்னிட்டு இப்படத்தின் டைட்டில் போஸ்டர் வெளியிடப்பட்டது. போஸ்டரை பார்க்கும்போது இப்படம் முழுக்க முழுக்க ஒரு அரசியல் படமாக இருக்கும் என்று தெரிகின்றது. அதில் விஜய் எம்ஜிஆர் போல கையில் சாட்டையோடு காட்சியளித்த நிலையில் நான் ஆணையிட்டால் என்ற வாசகமும் இடம்பெற்றிருந்தது. இந்நிலையில் படத்திலும் எம்ஜிஆர் நடித்த எங்க வீட்டு பிள்ளை படத்தில் இடம்பெற்ற நான் ஆணையிட்டால் பாடல் பயன்படுத்தப்பட இருப்பதாக பேசிக் கொள்ளப்படுகிறது. அந்த காலங்களில் எம்ஜிஆர் படங்களில் இடம்பெற்ற இது போன்ற புரட்சிகரமான பாடல்கள் மக்களிடையே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இந்நிலையில் இந்த பாடல் இந்த படத்தில் இடம்பெற்றால் அது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படத்தின் டைட்டில் அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது இப்படத்தின் ரிலீஸில் மாற்றம் ஏற்பட்டு இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. ஜனநாயகன் படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பின் போதே இப்படம் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அதன் பிறகு இப்படத்தின் டைட்டில் போஸ்டரில் அக்டோபர் வெளியீடு என குறிப்பிடப்படவில்லை. இதன் காரணமாக இப்படம் சொன்னபடி அக்டோபர் மாதம் வெளியாகுமா என்ற சந்தேகமும் குழப்பமும் ரசிகர்களிடம் இருந்து வருகின்றது. அது மட்டுமல்லாமல் கடந்த சில நாட்களாக ஜனநாயகன் திரைப்படம் அக்டோபர் மாதம் வெளியாகாது என்றும் அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தான் வெளியாகும் என்றும் சொல்லப்படுகின்றது. இதனால் விஜய் ரசிகர்கள் இப்படம் எப்போது வெளியாகும் என்ற உறுதியான தகவல் கிடைக்காமல் குழம்பி வருகின்றனர். தற்போது கிடைத்த தகவலின்படி இப்படத்தின் ரிலீஸின் மாற்றத்திற்கு டிஜிட்டல் மற்றும் ஓடிடி ரைட்ஸ் விற்கப்படாததுதான் காரணம் என சொல்லப்படுகின்றது. பொதுவாக நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் தான் ஒரு படத்தை அதிக தொகைக்கு வாங்கும். ஆனால் தற்போது ஒரு மாதத்திற்கு ஒரு படம் என்ற கணக்கில் நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பனிரெண்டு படங்களை ஏற்கனவே விலை கொடுத்து வாங்கிவிட்டது. எனவேதான் விஜயின் ஜனநாயகன் திரைப்படத்தை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனத்தால் இந்த ஆண்டு வாங்க முடியவில்லை. இதைத் தொடர்ந்து நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுதான் ஜனநாயகன் திரைப்படத்தை வாங்க முடியும். எனவேதான் ஜனநாயகன் படத்தின் ஓடிடி மற்றும் டிஜிட்டல் உரிமை இன்னும் விற்கப்படாமல் உள்ளதாம். ஜனநாயகன் படத்தின் ஓடிடி உரிமையை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் அதிக தொகை கொடுத்து வாங்க முடிவெடுத்துள்ளது. ஆனால் அடுத்த ஆண்டுதான் நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனத்தால் ஜனநாயகன் படத்தை வாங்கி ஒளிபரப்ப முடியும். எனவேதான் ஜனநாயகன் படத்தின் ஓடிடி உரிமை விற்கப்படாமல் உள்ளது. அதன் காரணமாகவே தான் இப்படத்தின் ரிலீஸை அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வைத்துக் கொள்ளலாமா என படக்குழு யோசித்து வருவதாக தெரிகின்றது.
அது மட்டுமல்லாமல் விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட உள்ளார். எனவே ஜனநாயகன் அரசியல் படம் என்பதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலுக்கு முன்பு வெளியானால் சரியாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகின்றது. எனவே ஜனநாயகன் ரிலீஸ் குறித்து படக்குழு எடுக்க போகும் முடிவை அறிந்து கொள்ள ரசிகர்கள் ஆவலாக இருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் படம் வெளியாவதற்கு முன்னதாகவே வெளிநாட்டு விற்பனை உரிமையில் பிரம்மாண்டமான சாதனையை நிகழ்த்தியுள்ளது. ஜனநாயகன் திரைப்படத்தின் வெளிநாட்டு வெளியீட்டு உரிமைகள் சுமார் ரூபாய் எழுபத்தைந்து கோடிக்கு விற்கப்பட்டுள்ளதாக சினிமா வட்டாரத்தில் இருந்து தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது விஜய் நடித்த படங்களில் வெளிநாட்டு உரிமைக்கு அதிக விலைக்கு விற்கப்பட்ட படமாகும். இதற்கு முன்னதாக அவருடைய நடிப்பில் வெளியான கோட் படம் ரூபாய் ஐம்பத்தி மூன்று கோடி வரை விற்பனை ஆகியிருந்த நிலையில் அதனை ஜனநாயகன் படம் மிஞ்சியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.